இங்கே உரையாற்றியிருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒரு ஆதங்கத்தை இங்கே வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள் இன்னும் இந்த இளைய சமுதாயத்திற்கு கலைஞர் என்றால் யார் என்றே தெரியவில்லையே என்பதனை நம்முடைய ஐயா சுபவி அவர்கள் அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற ஒரு இளம் மருத்துவர் ரெண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும் அவரை தெரியாமல் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகுதான் அவரை நான் தெரிந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னார்கள் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஜெயரஞ்சன் அவர்கள் இன்றைக்கு எப்படிப்பட்ட பொய்கள்லாம் நம் மீது கட்டவிழ்த்தப்படுகின்றது அதை நாம் எப்படியெல்லாம் எதிர்கொண்டிருக்கின்றோம் இன்னும் இது புரியாமலே அல்லது புரிந்தும் புரியாமலே ஒரு இளைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கின்றது என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார் இளைய சமுதாயத்தை இன்றைக்கு இதுபோன்ற ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு இளம் நடிகருடைய பெயரை சொல்லி அவருடைய விசிறியாக இருப்பவர் யார் என்று சொன்னால் ஒரு சாரார் கை தூக்குவார்கள் அவர்களில் ஒருவரை மேடைக்கு கிழையுங்கள் இன்னொரு இளம் நடிகருடைய பெயரை சொல்லி இவருக்கு விசிறிகள் யார் யார் என்று சொன்னால் மீதம் இருக்கின்ற கூட்டம் கை தூக்கும் அதிலிருந்து ஒரு இளைய சமுதாயத்தை மேடைக்கு கிழையுங்கள் அந்த இரண்டு பேரும் அந்த நடிகருடைய முதல் படம் என்ன என்று கேளுங்கள் உடனடியாக சொல்லுவார்கள் அந்த இருவரிடமும் உங்களுக்கு பிடித்த பாடல் என்ன என்று கேளுங்கள் உடனடியாக ஆளுக்கு ஒரு பாடல்களை சொல்வார்கள் அரங்கமே மாறி மாறி கைகளை தட்டும் அதே இளைய சமுதாயத்திடம் உங்களுடைய தொகுதியோட எம்எல்ஏ பேர் யாருன்னு கேளுங்க ரெண்டு பேருமே முடிப்பாங்க அப்படிதான் இருக்கின்றது உனக்கு ரோடு வேணும்னா ரோடு போடுறதுக்கு நாங்கள் தண்ணி வரலன்னு புகார் சொன்னால் தண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் கரண்ட்டே வரலை என்று சொன்னால் உடனடியாக கரண்ட்டு தருது நாங்கள் பட்டா வேண்டும் என்று சொன்னால் பட்டாவை வழங்கக்கூடியவர்கள் நாங்கள் அவர்கள் எங்களை தெரியாமல் உங்களுக்கு ஒரு நடிகரை தெரிகிறது என்று சொல்லும் பொழுது இது போன்ற வேதனையான ஒரு சூழ்நிலையில் இளைய சமுதாயம் இருந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை குறிப்பாக முத்தமிழியர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு நடைபெறுகின்ற இந்த ஆண்டில் மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது நேற்று இதே அரங்கத்தில் ஒரு நூல் வெளியீட்டு விழா அந்த நூல் வெளியீட்டு விழாவில் மாண்பை பொருந்திய நீதிபதி அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொள்கின்ற ஒரு நிகழ்வு நடந்தது நீதியரசர் வெளியிட நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதே இடத்தில் சமூக நீதியரசரின் பெரியார் நாடு என்கின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட நிகழ்வை நான் வெளியிட அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்திருக்கின்ற கோவில்பட்டியிலிருந்து கிளம்பி வந்த ஒரு இளைஞன் திருவள்ளிக்கேணியில் ஒரு மேன்ஷனில் தங்கி கொண்டு ஏதாவது ஒரு வேலையை தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் பத்திரிகையாக இருந்தாலும் ஊடகமாக இருந்தாலும் இப்படி தொடர்ந்து பயணித்த ஒரு இளைஞன் இன்றைக்கு அவருடைய வார்ப்பாக இன்றைக்கு பல பேர் ஊடகத்துறையில் இன்றைக்கு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் களமாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கெல்லாம் ஒரு ஆசானாக இருக்கின்ற அந்த இளைஞன் குறிப்பாக தந்தை பெரியார் பேரைஞர் அண்ணா முத்தமிழியர் கலைஞருடைய கருத்துக்களை மாணவர்களிடம் கொண்டு செல்கின்ற ஒரு ஆசானாக திராவிடத்தினுடைய வீரனாக ஏன் இந்த புத்தகத்தின் மூலமாக கலைஞரின் காதலனாக நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தம்பியாக இருக்கக்கூடிய எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் கூடிய அண்ணன் திருமாவளன் அவர்கள் இங்கே உரையாற்றிய வரவேற்பு ஆற்றிய அண்ணன் ராசன் அவர்கள் சொல்லும் பொழுது திருமணம் ஆகும்போது நான் எப்படி பார்த்தேன்னா அப்படியும் மாறாம இன்னமும் இருக்கிறார்னா இன்னைய விழாவோட மாப்பிள்ளை அவர் தான் இன்னமும் அதே போன்று இங்கே தொகுத்து வழங்கக்கூடியவர் மிக ரொம்ப அழகாக இங்கே இருக்கின்ற கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் என்பதை ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு பிரியாணி மாதிரின்னு சொல்லிட்டாரு நல்ல வேலைக்கு தயிர் சாதத்தை அவர் தவிர்த்து இருக்கின்றார் ஏன்னால் இது நம்ம கூட்டம் என்பதற்காக ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கிற அண்ணன் டி கே அவர்கள் அண்ணன் காசிமுத்து மாணிக்கம் ராஜா அருள்மொழி பல்வேறு ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் குறிப்பாக அண்ணன் திருமாவளன் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் பத்திரிக்கைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் கலைஞர் அவர்களை பற்றி பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அவர் என்னென்ன செய்தார் என்பதை எல்லாம் மிக அழகாக நம்முடைய பிளானிங் கமிஷனுடைய துணைத்தலைவர் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்கள் இன்னைக்கு நாம் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் யார் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிறார் நான் ஆய்வறிக்கை ஒட்டி அவர் அந்த உரையை நிகழ்த்துவார் என்று சொல்லும்பொழுது அவர் டிபார்ட்மெண்ட் சார்ந்து இந்த உரையை நிகழ்த்திட்டு போயிட்டார் அவர் சரி அதனால் புத்தகத்துக்கான அந்த ஆய்வு அவர் சார்பாக நான் வாசிக்கலாம் என்று அவருடைய அனுமதியோடு பத்திரிகை தலைவருடைய அனுமதியோடு இதில் அண்ணன் திருமா அண்ணன் அவர்களை பற்றி நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பல பேர் தெரிந்தவர்கள் தான் கடந்த கால ஆட்சியில் ஜல்லிக்கட்டு பிரச்சனை பற்றி நமக்கு தெரியும் அது நிறைவு பெறுகின்ற பொழுது மாணவர்களையும் இளைய சமுதாயத்தையும் எப்படி அடித்து விரட்டினார்கள் என்பதெல்லாம் தெரியும் ஆனால் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களுடைய முகத்தை கிழிக்கின்ற விதமாக அன்றைக்கு கட்டுரை எழுதி அந்த எழுச்சியை தந்தவர் யார் தெரியுமா உட்கார்ந்திருக்க அண்ணன் திருமாவளன் அவர்கள் தான் அவர்தான் முதன் முதலாக விகடனில் பொழுது கலைஞர் கருணாநிதி என்கின்ற பெயரை தவிர்த்து இந்திய அரசியலை யாராலும் எழுதிவிட முடியாது என்று முதன் முதலில் எழுதியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அண்ணன் திருமாண்ணன் அவர்கள் தான் ஆக அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இந்த புத்தகத்தை எழுதும்போது எந்த அளவுக்கு அவர் உள்வாங்கி கொண்டு ஒவ்வொன்றையும் உள்வாங்கி கொண்டு எழுதியிருக்கின்றார் என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது குறிப்பாக கலைஞரின் பெரியார் நாடு என்கின்ற ஒரு கட்டுரை அந்த கட்டுரையை பார்க்கும் பொழுது அதில் ரொம்ப அழகாக சொல்கிறார் சமுதாய களத்தில் திராவிடர் கழகம் சொல்லும் அரசியல் களத்துக்கு அதனை திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு செல்லும் என்று அவர் எழுதியிருக்கின்றார் கொண்டு செல்லும் மட்டுமல்ல கொண்டு செல்லும் வெல்லும் என்றும் நீங்கள் எழுதியிருக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு நாம் பார்த்துருப்போம் இந்த உள்ஒதுக்கீடு அருந்தது இருக்காந்த மூணு சதவீத உள் ஒதுக்கீடு என்று வரும்பொழுது இன்றைக்கு அதை ஏழு நீதிபதிகள் கொண்டிருக்கின்றதில் ஆறு பேர் ஒரே கருத்தை சொல்லி நான் நிறைவேற்றியிருக்கேன் என்று சொல்லும் பொழுது முத்தமிஞ்சர் கலைஞர் என்ன கொண்டு வந்தாலும் அதை யாராலும் சேலஞ்ச் பண்ண முடியாது அதை வெற்றி பெற்றுகிட்டே தான் இருப்பார் எனக்கு கொடுக்குற தரவு அப்படி இருக்கும் ஆக தான் சொல்கின்றேன் செல்லும் மட்டுமல்ல வெல்லும் என்பதையும் இதை நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும் என்கின்றது என்னுடைய கருத்து அதுவும் இதில் நீங்கள் நான் இப்போ சொன்ன அந்த வார்த்தைக்கும் இதில் இருக்கிற அந்த புகைப்படத்தையும் பார்க்கும் பொழுது பெரியார் சொல்ல சொல்ல அதை கலைஞரதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மாதிரியான ஒரு அழகான ஒரு பொருத்தமான ஒரு புகைப்படத்தையும் அதில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் உயிரெழுத்து கலைஞர் அப்படிங்கிற ஒரு கட்டுரை நீங்கள் எழுதியிருக்கிறீங்க நீங்கள் இந்த வயதிலும் எப்படி உங்களால் இவ்வளவு எழுத முடிகிறது என்று கேட்டபோது கலைஞர் சொல்கிறார் எழுதலைன்னா செத்துடுவேன் என்று சொன்னவர் அவர் என்று அவர் எழுதுகின்றார் எழுதலைன்னா நான் செத்துடுவேன் என்று கலைஞர் சொல்லுகிறார் தலைவர் கலைஞர் அவர்களே நீங்கள் எழுதலைன்னா நாங்களாம் செத்து என்று நான் சொல்ல சொல்லுகின்றார் இப்படி ஒவ்வொரு கட்டுரையும் இங்கே தொகுத்து வழங்கியவர் சொன்னது போல பதிமூணு கட்டுரைகள் வென்ற பதிமூணு தேர்தலிலும் வென்ற கலைஞருக்கு இந்த பதிமூணு கட்டுரையும் நாம் காணிக்கையாக தரலாம் திராவிட பண்பாடுவோம் என்கின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள் இது என்னுடைய துறை சார்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீதி கட்சி ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்த ஏ பி பாத்ரோ மதுரை மாநாட்டில் பேசும்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து எழுபத்தி எட்டு நகராட்சிகளில் இருபத்தி ஆறு நகராட்சிகளில் இலவச கட்டாய கல்வி தரப்படுவதாக சொன்னார் சாதி பாகுபாடு காட்டி யாரையும் கல்வி நிற நிலையங்களில் சேர்க்க அனுமதி மறுக்கக்கூடாது என்று அரசாணை போடப்பட்டது அப்படி செய்யும் கல்வி நிறுவனத்தின் அனுமதி ரத்து செய்யப்படும் என்கின்ற அரசாணை போடப்பட்டது என்பதை மிக அழகாக அதில் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் இன்றமும் எங்களுடைய நோக்கும் இலக்கும் மாறாமல் அதை பின்பற்றக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இதில் குறிப்பாக இந்த கல்வி என்று வரும்போது எல்லாரும் பேசுன மாதிரி தான் ரொம்ப அழகாக நம்முடைய ஜெயரஞ்சன் சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் தான் சித்தர்லாம் எழுதியிருக்கிறாங்கப்பா தான் படிச்சிருக்கீங்களாப்பா சொல்லும் பொழுது படித்தோம் ஏன் அவ்வை பாட்டி படிச்சிச்சு உன் பாட்டி படிச்சிச்சான்னு கேட்டார் பார்த்தீங்கன்னா அதுதான் உண்மை நடுப்புற யார் அதை நிறுத்தினார் அதை நீங்கள் பேசும்போது ஐயா சுபவியார்கள் ரொம்ப அழகாக அதை ஒப்போ எப்பொழுதுமே நான் ரசிப்பேன் முத்தமிழியர் கலைஞர் காமராஜர் அவர்கள் பள்ளிக்கூடத்தை திறந்தார் திறந்தார்னா அப்போ யாரோ ஒருத்தர் இருக்காங்க தானே அர்த்தம் மூடினதானே திறந்திருக்காரு அதை ரொம்ப அழகாக ஆக இடையில் யாரோ அந்த கூட்டம் அதை நிறுத்தி விட்டது அதனால் மீண்டும் அதை கொண்டு வரக்கூடிய அல்லது தெம்பு யாருக்கு இருந்தது சொன்னால் திராவிடத்தை யார் கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு தான் இருந்தது என்பதை இது மிக அழகாக இதை சொல்கிறார் அந்த கட்டுரை நிறைவு பெறும் பொழுது எதிரி எந்த வேடம் தாங்கி வந்தாலும் அதனை வீழ்த்தும் வலிமை திராவிடத்திற்கு உண்டு என்று அதில் முடித்திருக்கின்றார் அதே போன்று முழு நேர பத்திரிகையாளர் இவ்வளோ நேரம் எழுதின கட்டுரை இந்த கட்டுரை பார்த்திங்கன்னா தன்னை ஒரு திராவிட பிள்ளையாகவே எழுதியிருப்பார் ஆனால் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பத்திரிகையாளர்னா அவர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரசித்து எழுத கட்டுரை இந்த கட்டுரையாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் குறிப்பாக அதில் தலைவர் கலைஞராக இருந்தாலும் முதல்வர் கலைஞராக இருந்தாலும் செய்தித்தாள்களை ஆளுக்கு முன்னால் படித்து விடுவார் அனைவரையும் எழுப்புவது செய்தித்தாள் அல்ல அவர்தான் ஏனென்றால் அவர்தான் தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தி என்று சொல்லியிருக்கிறார் உண்மைதான் ஒரு பத்திரிகையாளராக ஏன் நம்முடைய அண்ணன் திருமணங்கள் பல நேரங்களில் நிறை குறைகளை எடுத்துக்காட்டியவராகவும் இருந்திருக்கின்றார் முத்தமிழர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபொழுது இதுவே அந்த அம்மையாருக்கு செய்த போது ஏற பதினாறு வழக்குகள் அவர் மேலே விழுந்திருக்கு ஆனால் கலைஞர் ஒரு வழக்கு கூட போடவில்லை ஏனென்றால் கலைஞர் ஒரு ஜனநாயகவாதி என்பது அவருக்கும் தெரியும் என்பதற்காக அது மட்டுமல்ல கலைஞர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் இரண்டு பத்திரிகையாளருக்கும் இருக்கின்ற அனுபவத்தை மிக அழகாகவும் இங்கே நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் கலைஞரின் தொலைநோக்கு கல்வி எல்லோரும் நீங்கள் பேசிட்டீங்க கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம முத்தமிழர் கலைஞர் என்னென்ன மாதிரியான தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதான் நம்ம ஏற்கனவே நீங்கள் பேசிட்டீங்க இந்த முறை நான் பேசிய மானியக் அதிகமாக நான் பேசியது கலைஞர் என்ன கொண்டு வந்தார் என்பதைத்தான் நானும் அதில் பேசியிருக்கின்றேன் சகலகலா ஜேர்னலிஸ்ட் என்கின்ற ஒரு கட்டுரை மிக அழகாக அதில் அவர் அதிக ஆண்டுகள் வகித்த பதவி பத்திரிகையாளன் என்ற பதவிதான் பதவியை பொறுப்பு என்றவர் அவர் பத்திரிகையாளன் என்பது அவருக்கு பொறுப்பு கூட அல்ல பிறப்பு என்று மிக அழகாக எழுதியிருக்கிறீர்கள் நிறைவாக இந்த கட்டுரையை நீங்கள் நிறைவு செய்யும் பொழுது கலைஞர்களைப் பற்றி இறுதியாக சொன்ன சொல் அண்ணா என்பதில்தான் இருக்கிறது கலைஞரின் உடல் இறுதியாக வந்து சென்ற இடம் முரசொலி அலுவலகம் என்பதில்தான் இருக்கின்றது கலைஞரின் உயிர் என்று நீங்கள் அதை நிறைவு செய்திருக்கிறீர்கள் தான் ஆரம்பத்தில் சொன்னது போல கலைஞரை யாரால் காதலிக்க முடியுமோ அவர்கள்தான் தான் இது போன்ற இந்த கட்டுரை நிறைவு செய்ய முடியும் அதை மிக அழகாக நீங்கள் கலைஞரை காதலித்திருக்கிறீர்கள் அதனுடைய வெளிப்பாடை புத்தகத்திலும் நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள் இது போன்ற புத்தகங்கள் என்னை கேட்டால் சட்டமன்றத்துக்கு போகக்கூடிய திமுகவை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் யாராச்சும் எதிர்கேள்வி கேட்டாங்கன்னா மானிய கோரிக்கைக்கு புத்தகத்தை எடுத்துகிட்டு போகும்போது இந்த புத்தகத்தையும் கையில் எடுத்துகிட்டு நீங்கள் போகும்பொழுது அவங்க ஏதாச்சும் நீங்கள் சொல்கிற மாதிரி கச்சத்தை பற்றி பேசினா இதில் ரெண்டு பக்கத்தை எடுத்து படித்து காமிச்சா போதும் அவங்க உட்காந்துருவாங்க அது அளவுக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள் கருஞ்சட்டை பதிப்பகம் இதை வெளியிடுகின்றது ஒரு நூலாசிரியர் எவ்வளோ ஈஸியான கிடச்சிடலாம் ஆனால் அதுக்கான பதிப்பகம் மிக மிக முக்கியம் ஆக அந்த விதத்தில் இந்த கருஞ்சட்டை அதை வெளியிட்ருக்குது அந்த கருஞ்சட்டை தமிழ்நாடு முழுவதும் வெளியிட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய ஆசிரியர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த ஆளு உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்